கன முதல் மிக கனமழையானது தமிழ்நாட்டில் பரவலாக அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே கனமழையானது பல்வேறு பகுதிகளில் கொட்டி தீர்த்ததை நம்ம பார்த்தோம். மிக கனமழை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் எங்கெல்லாம் மழை தொடங்காமல் இருந்துச்சோ அந்த பகுதிகளில் கன முதல் மிக கனமழைங்கிறது இன்றைக்கு பதிவாகக்கூடும். குறிப்பாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் மழை தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதுவரைக்கும் சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டங்களில் கனமழை பரவலாக பதிவானதை பார்த்தோம். இனி வரும் நாட்களில் டெல்டா முதல் தென் மாவட்டங்கள் வரை, அதாவது மயிலாடுதுறை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் மழையினுடைய தீவிரமானது கண்டிப்பாக அதிகரிக்கும். பெரும்பாலும் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். இந்த மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து தென் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை தொடங்க வாய்ப்பு இருக்குது. வெறும் சென்னையில் மட்டும் நமக்கு மழை பதிவாகிட்டு போகிறதில்ல. அடுத்து கடலூரில் மழை தீவிரமானது, புதுச்சேரியில் மழை தீவிரமாக பதிவானதை பார்த்தோம். அதுக்கு அடுத்தபடியாக நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, திருச்சி போன்ற மாவட்டங்களில் மழை தீவிரமாகிய பிறகு தென் மாவட்டங்களிலும் கனமழையானது ரொம்பவே தீவிரமாக பதிவாகும். ஆகவே நீங்கள் மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாகவே ஒவ்வொரு நாளுமே பதிவாகிட்டு இருக்கு. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் பதிவாகிறது இல்லை. ஏற்கனவே நம்ம தேதிகளில் நம்ம சொல்லியிருந்தோம், நவம்பர் 12 முதல் 15 வரை கனமழை கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு. இதில் மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய தென் மாவட்ட மக்களுக்கு மீண்டுமாக ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்குள் கனமழை தீவிரம் தென் மாவட்டங்களுக்கும் அதிகரிக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் இன்று மற்றும் நாளை பரவலாக நமக்கு மழை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதே சமயங்களில் வட தமிழக உள் மாவட்டங்களிலும் கனமழை பெய்யும். திருவண்ணாமலை, கரூர், நாமக்கல், சேலம், ஈரோடு மற்றும் திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் வரப்போகிற நாட்களில் கனமழையானது அதிகரிக்கக்கூடும். ஏற்கனவே விட்டு விட்டு பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது உள் மாவட்டத்திலும் பதிவாகிட்டு இருக்கு. கண்டிப்பாக உள் மாவட்டங்களிலும் மழை பொறுத்தவரை முன்னேறும். தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் முதலாவதாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை கொடுத்தாலும் படிப்படியாக மற்ற மாவட்டத்திற்கும் மழை முன்னேறும் அப்படிங்கிற தகவல் நம்ம சொல்லியபடி பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பொறுத்தவரை கண்டிப்பாக கொட்டி தீர்க்கும். கனமழை பொறுத்த வரைக்கும் இடைவிடாமல் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக மழை பொழிவும் எதிர்பார்க்க முடியும். ஒவ்வொரு நாளுமே கனமழை வருமா அப்படின்னா சொன்ன தேதிகள் வரைக்கும் மழை உண்டு. 15ஆம் தேதி வரைக்கும் மழை விடாமல் நமக்கு பதிவாகிட்டே இருக்கும். அதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? அதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதமான மழை மட்டுமே தொடர வாய்ப்புகள் இருக்குது.
தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டங்களில் கண்டிப்பாக நமக்கு மழை பெய்யும். விட்டு விட்டு கன முதல் மிக கனமழை வரை அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் கனமழை பொறுத்தவரை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்க அடுத்த சுற்று மழை பொழிவுக்கும் ரொம்ப ரெடியாக இருந்துக்கோங்க. ஏன்னா இப்போ நமக்கு நவம்பர் 15 வரைக்கும் கனமழை அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருக்கிறோம். அதுக்கப்புறம் அதே போல் டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் என அடுத்து வரக்கூடிய ஓரிரு நாட்கள் மட்டும் நல்ல ஒரு தீவிரமான மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுக்கும். மறுபடியும் அடுத்த சுற்று மழை பொழிவு நவம்பர் 22ஆம் தேதி முதல் டிசம்பர் 3ஆம் தேதி வரை மழை தீவிரம் இடைவிடாமல் 12 நாட்களும் மழை பொழிவு வரப்போகுது. தமிழ்நாட்டில் 10 முதல் 12 நாட்கள் தொடர்ச்சியாக இடைவிடாமல் மழை தீவிரம் அப்படிங்கிறது வரப்போகுது. அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகி தமிழக கடலோர மாவட்டத்தை மிரட்டப் போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மிக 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 வலுவான ஒரு தாழ்வு பகுதியாக, ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக, ஒரு தாழ்வு மண்டலமாக நம்ம சொல்லலாம். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். மேலும் அது புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகளும் மிக அதிகமாக இருக்குது மாத இறுதியில். ஆகவே வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது, வெள்ள அபாயம், வெள்ளப்பெருக்கு, ரெட் அலர்ட், அதி கனமழை, அதீத கனமழை, இது எல்லாமே நமக்கு நவம்பர் 26லேருந்து டிசம்பர் 3க்குள்ளே நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். தயவு செய்து இந்த மாத இறுதியில் அதிக மழை இருப்பதன் காரணமாக இப்பொழுதே நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். கடலோர மாவட்டங்களாகட்டும், டெல்டாவாகட்டும், தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளாகட்டும், இந்த மூன்று பகுதிகளுமே, எல்லா கடலோர பகுதிகளுமே நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா எந்த நேரங்களிலும் இந்த வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். வடகிழக்கு பருவமழை சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ஏதோ கொஞ்ச நேரம் தான் மழை வந்துட்டு போகும் போல், ஒரு நாள் ரெண்டு நாள் தான் மழை இருக்கும் போல், அதுக்கப்புறம்லாம் மழை வராது அப்படிலாம் சொல்லி தவறாக நினச்சிடாதீங்க. ஏன்னா இனிமே வரும் நாட்கள் தான் இன்னும் ரொம்ப உக்கிரமாக இருக்கும். இது எல்லாமே ஒரு ஆரம்பம்தான். இதற்கே 14 சென்டிமீட்டர் 12 சென்டிமீட்டர் மழை பதிவாயிட்டு இருக்கு. சீர்காழி போன்ற பகுதிகளில் 14 சென்டிமீட்டர் மழையெல்லாம் பதிவானது. இதற்கே நமக்கு பார்த்திங்கன்னா கனம் முதல் மிக கனமழை பெய்து கொண்டிருக்கு. இன்னும் புயல் சின்னங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாக வேண்டும். ஆகவே நமக்கு இன்னும் நிறைய மழை பொழிவுகள் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக நம்ம எதிர்பார்க்கலாம். சரி, எந்தெந்த தேதிகளில் ஃபெங்கல் புயல் பொறுத்த வரைக்கும் அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தும், எந்த மாவட்டத்திற்கு அதிக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதையும் இப்போ பார்க்கலாம். ஃபெங்கல் புயல் பொறுத்தவரை தென் மாவட்டத்திற்கும் வட தமிழக உள் மாவட்டத்திற்கும் அதே போல் டெல்டா மாவட்டத்திற்கும் நல்ல ஒரு தீவிர மழை கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம்.
ஏன்னா இது கரையை கிடக்கக்கூடிய திசை பொறுத்த வரைக்கும் இன்னும் வரைக்கும் உறுதியாகலை. ஆனாலும் மழை பொழிவு எடுத்துக்கொள்ளும் பொழுது டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் அடுத்த சுற்று மழையில ரொம்ப ரொம்ப அதிக மழை கிடைக்கும். சென்னை ஒரு பக்கம் கனமழை கிடைச்சாலும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை போன்ற இந்த கடலோர பகுதிகளில் மிக கனமழை முதல் அதி கனமழையானது கண்டிப்பாக பதிவாக வாய்ப்பு. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தீங்க, இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை வட தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க, தென் தமிழ்நாட்டில் மழையே வராதுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தென் மாவட்டத்துக்கு தாங்க நல்ல மழை கிடைக்கும். தென் மாவட்டங்களுக்கு வெயில்லாம் ரொம்ப அதிகமாக பதிவாகி இருக்கிறது. செப்டம்பர் மாதத்தில் வழக்கத்துக்கு மாறாக 40 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவானது தென் மாவட்டங்களிலும் தான். வட தமிழ்நாட்டிலையும் வெப்பநிலை அதிகமாக பதிவானது. தென் தமிழ்நாட்டிலையும் செப்டம்பர் மாதத்தில் அதிகளவு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவானதை பார்த்தோம். எங்கெங்கெல்லாம் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சோ அந்த பகுதிகளில் கடுமையான கனமழை அப்படிங்கிறது வராமல் போகவே போகாது. மிக தீவிரமான மழை கிடைக்கும். ஆகவே தென் மாவட்டங்களில் குறைவான மழை அப்படிலாம் எதுவுமே கிடையாது. தென் மாவட்டத்திற்கும் வெள்ளப்பெருக்கு, வெள்ள அபாய எச்சரிக்கை மற்றும் புயல் சின்னங்களும் கண்டிப்பாக உண்டு. சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை கண்டிப்பாக பதிவாகும், எந்த மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ந்து வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோட்டில் அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கு விட்டு விட்டு பரவலாக கனமழை எதிர்பாருங்க. சில இடத்துல மிதமான மழை கிடைக்கும், சில இடத்துல கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அவ்வப்போது இடைவெளி விட்டு பரவலாக நமக்கு மிதமான மழையானது தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் நீடிக்கக்கூடும். ஆகவே நீங்கள் உஷாராக இருந்துக்கோங்க, தப்பிச்சிடுங்க. மழை பொழிவு இந்த மாத இறுதியில் மிக தீவிரமாக இருக்கும். வெள்ளப்பெருக்கும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.